ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா இந்த forty four forty board வந்து நான் ஆல்ரெடி பல்லாவரம் சந்தையில் நானூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கின ஆம்பிளிஃபயருக்குள்ளே இருந்துச்சு. ஸோ இந்த போர்டை தான் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னாக்கா கட் போர்டாக மாற்ற போகிறேன். ஸோ இதில் பாஸ் ட்ரிபிள் வந்து ஒர்க் ஆகலை, அதனால் இதை கட் போர்டாக மாற்றி நம்ம யூஸ் பண்ண போகிறோம். எப்படின்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஃபோட்டோ எடுத்துக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு ஒயரிங் வந்து பிரச்சனை வரக்கூடாது. ஸோ எங்கெங்கே என்ன ஒயர் வருதுன்னு செக் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னாக்கா கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கும். அதனால் நான் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். போர்டில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இருக்கிற ஒயர்ஸ் வந்து டிசால்வ் பண்ணிக்கலாம். பட் நம்ம அதை யூஸ் பண்ண போகிறதில்ல. ஆனால் டிஸ்டர்பன்ஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு டிசால்வ் பண்ணி எடுக்கிறது நல்லது. ஸோ அடுத்தபடி என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ட்ராக் நம்ம எது வரை கட் பண்ண போகிறோம்னு பார்க்கணும். ஏன்னா நம்ம வந்து போர்டும் டேமேஜ் பண்ணக்கூடாது. ஸோ பிடி போர்டும் கட் பண்ணணும். ஸோ கெப்பாசிட்டர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கெப்பாசிட்டர் இருக்கிற கீழ் பகுதியில் வந்து அப்படியே ஒரு கோடு மாதிரி நான் போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு இப்போ அந்த பகுதியை மட்டும் தான் நான் இப்போ கட் பண்ணி எடுக்க போகிறேன். ஸோ காமன் லைன் கண்டுபிடிக்கிறது ஈஸி, நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. பட் ஆடியோ இன் கனெக்ஷன் கொடுக்கறதுக்காக நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னாக்கா பின் மார்க்கர் வச்சு நோட் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஸோ நம்மளுக்கு ஈஸியாகவும் இருக்கும். ஓகே, இப்போ மா அக்ஷர் பிளேடு வச்சு நான் கட் பண்ணிக்கிட்டேன். ஸோ கரெக்டாக கெப்பாசிட்டர் வரைக்கும் கட் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ஏன்னா அதில் ஒரே ஒரு ரெசிஸ்டர் வந்தது. அதுலேருந்து பிடி போர்டு போடக்குள்ள ரெசிஸ்டரை கட் பண்ணி எடுத்துகிட்டு அழகாக வந்து இந்த ஷேப்புக்கு நம்ம கட் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா இதுக்கான கனெக்ஷன்ஸ் வந்து கொடுக்க போகிறோம். நம்மளுடைய யூஎஸ்பி போர்டுக்கான ரெகுலேட்டருக்கான இது வந்து நான் இதிலே ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். ஸோ தனியாக சிங்க் வைக்காமல் அந்த சிங்க்லேயே வச்சுட்டு பாசிட்டிவ் நெகட்டிவ் லைன் வந்து கெப்பாசிட்டியில் கொடுத்துட்டேன். கெப்பாசிட்டியில் டேரெக்டாக அடிக்காமல் தனியாக அடிக்கிறது நம்மளுக்கு சேஃப். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் தனியாக வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் வந்து கனெக்ஷன் கொடுத்தாச்சு. நம்மளுடைய அடுத்த ஒர்க் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா யூஎஸ்பி போர்டுக்கான வோல்டேஜ் இன்புட்டும் அதுலேருந்து வரக்கூடிய ஆடியோ அவுட்புட்டை வந்து போர்டில் வந்து நம்ம சால்வ் பண்ணணும். ஸோ நம்ம ஆல்ரெடி வந்து மார்க் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அந்த இடத்துல கொடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணுறேன்னா வோல்டேஜ் கொடுக்கறதுக்கான மைனஸ் லைனை வந்து அதில் கொடுத்துறேன். அதே போல் வந்து ஆடியோ இன்புட் ஒயர் வந்து கொடுத்துறேன். ஸோ ஆல்ரெடி நான் மார்க் பண்ணி தான் வச்சுருந்தேன். ஸோ அதே மாதிரி நான் கொடுத்துக்கிறேன். சரி, இப்போ வந்து நம்ம வோல்டேஜுக்கு கொடுத்தாச்சு, நம்ம இன்புட் வோல்டேஜ் கொடுத்தாச்சு. இதில் இந்த ஆடியோ அவுட்புட்டை வந்து போர்டில் வந்து கனெக்ட் பண்ணிட்டோம். ஸோ அதில் சென்டர் பின் வந்து கரெக்டாக அதை கொடுத்துட்டு தேர்ட் பின் மைனஸ் எல்லாமே அதுலேருந்து எடுத்துகிட்டோம், நம்ம பிரச்சனை இல்லை. இதுக்கப்புறம் நம்ம பண்ண போகிறது பார்த்திங்கன்னா எஸ்எம்பிஎஸ்லேருந்து வரக்கூடிய ப்ளஸ் அண்ட் மைனஸை வந்து நம்ம கெப்பாசிட்டியில் வந்து சால்வ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம டயோடு வந்து இதெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டோம். டேரெக்டாக டிசி கொடுக்குற மாதிரி தான் நான் இப்போ வந்து செட் பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம ஒரு எஸ்எம்பிஎஸ் போர்டு டிரான்ஸ்ஃபார்மர் இல்லாமல் எஸ்எம்பிஎஸ் போர்டு மாதிரி தான் இருந்துச்சுனாக்கா நம்ம அதில் கனெக்ட் பண்ணிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். சால்ட்ரிங் பண்ணக்குள்ளார பக்கத்தில் இருக்க ஒயர் டிஸ்டர்ப் ஆகாமல் பார்த்துக்குங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து போர்டில் எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது, ஒயரும் ஷார்ட் ஆகாது. ஓகே, இப்போ நம்ம ஃபுல்லாக எல்லாமே கனெக்ட் பண்ணிட்டோம். ஸ்பீக்கர் கனெக்ட் பண்ணியாச்சு, யூஎஸ்பி போர்டு கனெக்ட் பண்ணியாச்சு. மற்றபடி எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிச்சு. நம்ம இதுக்கு அதே போல் இன்புட் வோல்டேஜ் அதையும் நம்ம வந்து கனெக்ட் பண்ணிட்டோம். நம்ம சுவிட்ச் ஆன் பண்ணிட்டோம். பட் இருந்தாலும் லைட்டாக ஹம்மிங் வருது. ரீசன் வந்து எர்த்து இல்லை, அதனால தான் நம்மளுக்கு வருது. எர்த்து கனெக்ட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக எந்த இஷ்யூஸும் இருக்காது. நான் ஆல்ரெடி கொடுத்துருக்கேன், பட் இருந்தாலும் ஹம்மிங் வருது. அதை நம்ம கண்டிப்பாக அரெஸ்ட் பண்ணிக்கலாம், பெரிய விஷயம் இல்லை. ஸோ நான் சாங்ஸ் ப்ளே பண்ணி காக்கிறதுக்காக யூஎஸ்பி பிளேயர் வந்து கனெக்ட் பண்ணுறேன். ஸோ இதில் வந்து உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும்.
ஸோ ஒரு ஈஸியான முறையில் போர்டு டேமேஜ் ஆகிடுச்சுன்னா தூக்கி போடாமல் நம்ம ஈஸியாக கட் பண்ணிவிட்டு ஒரு கட் போர்டாக போட்டுக்கலாம். ஸோ அதனால் அதுக்காக தான் இந்த வீடியோவை மேக் பண்ணேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அண்ட் கிவ் அவேக்கு வந்து இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் எல்லா வீடியோஸும் பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். Have a nice day. இதோட கிளிப்பிங்ஸ் பக்கத்தில் போடுறேன், ஃபுல்லாக பாருங்கள்.